வணக்கம் நண்பர்களே. ஈ.வெ.ரா அவருடைய கருத்துக்களுக்கு பிதாமகன், இன்னும் சொல்லப்போனால் அவருடைய கருத்துக்களுக்கு தாத்தா, தாத்தாவுக்கும் தாத்தா ஒருத்தர் இருக்கிறார், ரெனே டெஸ்கார்ட்ஸ். மேற்கத்திய சிந்தனைகள் தத்துவங்களின் பிதாமகன் அவர். இவர் 19ஆம் நூற்றாண்டில் அல்லது 20ஆம் நூற்றாண்டில் தன்னுடைய சிந்தனைகளை வெளிப்படுத்தினார் ஈ.வெ.ரா. அவர் 16ஆம் நூற்றாண்டிலேயே தன்னுடைய சிந்தனைகளை I think therefore I am இந்த ஒரு சொற்றொடருக்கு இணையாக ஈ.வெ.ரா ஏதாவது கூறியிருப்பார் என்று ஈவேராவுடைய சீடர்கள் சொல்வார்களே, ஆனால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். I think therefore I am அதனுடைய விரிவாக்கங்கள் அதற்கு பின்னால் 17ஆம் நூற்றாண்டில் அவருடைய பின்பற்றவர்களாக வந்த அறிஞர்கள் அரிஸ்டாட்டில் முதற்கொண்டு இவர்களுக்கெல்லாம் பிதாமகன் ரெனே டெஸ்கார்ட்ஸ். தத்துவ இயல் அறிந்தவர்கள், படித்தவர்கள், அந்த பட்டப்படி படித்தவர்களுக்கு இந்த பெயர் தெரிந்திருக்கலாம், மற்றவர்களுக்கு தெரிவதில்லை. காரணம், ரெனே டெஸ்கார்ட்ஸ் பின்பற்றி எந்த அரசியல் கட்சியும் தோன்றவில்லை. சரி, அதை விட்டு விடுவோம். ரெனே டெஸ்கார்ட்ஸ் சொன்ன ஒரு ஆகச்சிறந்த அவருடைய தத்துவங்கள் புத்தகங்கள் வேறு வேறென்றால் அது விரிவான ஒரு பக்கம். நான் மிக சுருக்கமாக கூறுகிறேன். டெஸ்கார்ட்ஸுடைய தத்துவத்தில் அவருடைய தத்துவம் தீவிரமான சந்தேகத்தை அடிப்படையாக கொண்டது. தீவிரமான சந்தேகம் என்றால் எதற்கெடுத்தாலும் சந்தேகப்படுங்கள், எதை தொட்டாலும் சந்தேகப்படுங்கள் என்ற அர்த்தம் அல்ல. ஆனால் உணரப்பட்ட அல்லது அவர்கள் உணர்த்தி கொள்ளப்பட்ட எதுவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறினார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த சமூகம் அல்லது இந்த தேசம், இந்த தேசத்தினுடைய தத்துவ ஞானிகள் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்தி விட்டு செல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உணரப்பட்ட எதுவுமே அது தந்தை வழி, தாத்தா வழி, தந்தை வழியாக சந்ததியினர் சந்ததியினராக கடத்தி வரப்பட்டு கடந்து கடந்து உங்களை வந்தடைந்திருக்கலாம். அதற்காக அதை உணரப்பட்ட எதுவுமே உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்பதுதான் ரெனே டெஸ்கார்ட்ஸுடைய தத்துவம். அதான் I think therefore I am. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நான் என் இருப்பை சந்தேகப்படக்கூடாது. நான் இருக்கிறேன் என்ற ஒரு உணர்வை நான் சந்தேகப்படக்கூடாது. அந்த உணர்வு சந்தேகத்துக்குள்ளாய்விட்டால், அந்த உணர்வுகளுக்குள் நாம் சந்தேகத்தை ஏற்படுத்திவிட்டால் எல்லாமே போய்விடும். ஆனால் சந்தேகப்படுவது எதை? உங்களுக்கு உணர்த்தப்பட்ட விஷயங்களை, உங்களுக்கு உணர்த்தப்பட்ட சந்தர்ப்பங்களை, உங்களுக்கு உணர்த்தப்பட்ட நெறிமுறைகளை நீங்கள் சந்தேகப்படுங்கள். சந்தேகப்படுவது என்பது இந்த இடத்தில் மிக கவனமாக கையாள வேண்டிய ஒரு வார்த்தை. எல்லாவற்றையும் சந்தேகப்படுங்கள் என்று அவர் சொல்லவில்லை.
நீங்கள் எதை குறித்து நம்புகிறீர்களோ, எதை தீவிரமாக பின்பற்றுகிறீர்களோ அவைகளை குறித்து நீங்கள் தீர ஆராயுங்கள். இதுதான் அவருடைய தத்துவம். இதில் எங்காவது ஆண் பெண் வித்தியாசம் வருகிறதா? நன்றாக கூர்ந்து கவனியுங்கள். டெஸ்கார்ட்ஸனுடைய தத்துவத்தில் எங்கேயாவது ஆண் பெண் வித்தியாசம் வருகிறதா? இல்லை ஒரு சமூகம், அவர் மேற்கத்திய சிந்தனையாளர், அதனால் மேற்கத்திய சமூகம் வேறு மாதிரி வாழ்ந்தது, அவருடைய சமூக வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கை முறை என்பது வேறு, அதனால் ரெனே டெஸ்கார்ட்ஸ் அதை பற்றி பேசாமல் விட்டிருப்பார் என்று நீங்கள் கூறலாம். இல்லை, 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த எந்த சமூகமும், இந்திய சமூகமாகட்டும் மேற்கத்திய சமூகங்களாகட்டும், பெண்ணை தனக்கு அடுத்த நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆணாதிக்க மனப்பாங்கினை எப்போதுமே கொண்டிருந்தது. அது மேற்கத்திய சிந்தனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. அதனால்தான் உங்களுக்கு விதிக்கப்பட்டதை அவர் பெண்களுக்கு கூறுகிறேன் ஆண்களுக்கு கூறுகிறேன் என்று சொல்லவில்லை. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எந்த இடத்திலும் விமர்சிக்கப்படவில்லை. காரணம், அவர் சித்தாந்தங்களை அவர் ஒரு நூற்றாண்டு கடந்தும் அந்த சித்தாந்தங்களை இன்னும் வலிமையாக்கி சித்தாந்தங்களை மிக எளிதாக மக்கள் கொண்டு சென்றவர்கள் அவருடைய ஃபாலோயர்ஸ். அது 17ஆம் நூற்றாண்டு. இவர் 16ஆம் நூற்றாண்டினுடைய பிரெஞ்சு தத்துவியலாளர் ப்ளஸ் மேத்தமெட்டிஷியன், கணித ஆய்வாளர். இப்படி சிறப்புகளை கொண்ட அந்த ரெனே டெஸ்கார்ட்ஸ் தன் சித்தாந்தங்களை எல்லோரும் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர் பிரெஞ்சு மொழியிலே தான் அவருடைய சிந்தனைகளை கூறினார். பின்னாட்களில் அது லத்தீன் மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. அதற்கு பின்பு கிரேக்க மொழிகளுக்கு வந்தது. அதன் பின் மேற்கத்திய தத்துவமாக அது பரவலானது. அந்த பரவலின் அடிப்படையில் அவர் சொன்னதை நன்றாக கூர்ந்து கவனியுங்கள். அவர் உணரப்பட்ட எதையுமே நீங்கள் சந்தேகித்து அடுத்த அந்த பரிணாம வளர்ச்சிக்கு, மன்னிக்கணும், பரிணாம வளர்ச்சிக்கு அதை எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னதை அவருடைய தத்துவியலாளர்கள் செய்தார்கள். நான் இப்போது ஈவேராவையும் ரெனே டெஸ்கார்ட்ஸையும் நான் ஒப்பிடவே முடியாது. வாழ்ந்த காலங்களும் 300-400 வருடங்கள் முன்னால் வாழ்ந்திருக்கிறார்கள். இருவருக்குமான இடைவெளி, பல சமூக மாற்றங்கள், மனித பரிணாம வளர்ச்சி என்று பல விஷயங்கள் இருக்கும். ஆனால் ரெனே டெஸ்கார்ட்ஸை ஒற்றி வந்த சிந்தனைகள் என்பது இந்திய சமூகத்திலும் அது எதிரொலித்தது. அதை படித்தார்கள், அந்த தத்துவங்களை படித்தார்கள். அதுதான் ஜே.கே. கிருஷ்ணமூர்த்தி. ஜே.கே. கிருஷ்ணமூர்த்தியை விட ஒரு ஆகச்சிறந்த சிந்தனையாளரை நீங்கள் கண்டுவிட முடியுமா? நான் அவரை மட்டுமே கொண்டாடுவதற்காக சொல்லவில்லை. அவர் கூறிய கருத்துக்களை நீங்கள் யோசித்து பாருங்கள், சிந்தனை செய்து பாருங்கள். ரெனே டெஸ்கார்ட்ஸுடைய கருத்துக்களை ஒட்டி தான் ஜே.கே. உடைய கருத்துக்களும் இருக்கும் என்னுடைய பார்வையில். அப்போ ரெனே டெஸ்கார்ட்ஸ், கிருஷ்ணமூர்த்தி போன்ற சிந்தனையாளர்கள் எந்த அரசியல் கட்சிகளுக்குள்ளும் நுழைந்து விடவில்லை. அந்த இடத்தில் ஈவேரா கூட மிக கவனமாக இருந்தார். நாம் சீர்திருத்த இயக்கம்தான், அரசியல் கட்சியாக மாற முடியாது என்பதால் என்று ஒரு கொள்கை அவரிடம் இருந்தது. பிரிந்து வருவதற்கு ஒரு காரணம் தேடிக்கொண்டிருந்த அவருடைய பின்பற்றாளர் அண்ணாதுரை பிற்பாடுகளில் அந்த அந்த கொள்கைகளை விட்டு நான் வெளியே வருகிறேன் என்று அவருடைய திருமணத்தை காரணமாக வைத்து வெளியே வந்தார். அதை ஈ.வெ.ரா நாம் பாராட்ட வேண்டும். அவர் எந்த சூழ்நிலையிலும் ஒரு ஒரு சீர்திருத்த இயக்கத்தை தேர்தல் சந்திக்கும் அரசியல் கட்சியாக அவர் மாற்றவில்லை. அப்படி மாற்றியிருந்தால் நிறைய தடுமாற்றங்கள் வரும் என்று கூறினார். அதை கூட என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். இப்போ ஏன் ஈ.வெ.ரா பற்றியே ஓடிட்டு இருக்குன்னா, ஒருவர் அந்த பிம்பத்தை உடைக்கிறார், அவர் கட்டமைத்தது தான் சரி என்பதை அவர் மறுக்கிறார். அவர் ஒரு நாளும் அவரை பெரியாரை சிறியார் என்று சீமானுடைய வாயிலிருந்து வரவில்லை. ஆனால் அவருடைய ஈவேராவுடைய ராமசாமியாவுடைய பின்பற்றாளர்கள் சீமானை பேசுகிறார்கள், ஏசுகிறார்கள், மிக தரம் தாழ்ந்த முறையில் பொதுவெளியில் விமர்சனங்களை வைக்கிறார்கள். அதனால்தான் அவருக்கு அந்த இடத்தில் மட்டுமே நான் அவருக்கு ஆதரவு தெரிவித்தேன். எது பெரியாரை நீங்கள் பெரியார் தத்துவங்கள் மட்டுமே உலகளாய தத்துவங்கள், அது மட்டுமே தமிழ்நாடை இன்னும் விழிப்புறச் செய்தது என்பதை தயவு செய்து நிறுத்துங்கள். ரெனே டெஸ்கார்ட்ஸுடைய தத்துவங்களை அதனால் தான் நான் குறிப்பிட்டேன். மேற்கொண்டும் தத்துவங்களை பற்றியும் பெரியாருடைய தத்துவங்களும் ரெனே டெஸ்கார்ட்ஸுடைய தத்துவங்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால் தாராளமாக நான் விவாதத்துக்கு கூட தயாராக இருக்கிறேன். மக்களை, அடுத்த சிந்தனை முறைக்கு வாருங்கள். நீங்கள் ஒரு சீர்திருத்த கருத்து என்பது வேறு, தத்துவங்கள் என்பது வேறு. சீர்திருத்தங்கள் என்பது அந்தந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய சமூக அவலங்களை, சமூகத்தில் நடக்கிற கொடுமைகளை, அடக்குமுறைகளை, மனிதனுக்கு மனிதன் ஏற்படுத்தக்கூடிய அவமான செய்திகளை மறுத்து அல்லது அதை நீக்கி அடுத்த சிந்தனை களத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் சீர்திருத்த கருத்தையை இன்னும் தூக்கி பிடித்து வைத்துக் கொண்டிருந்தால் அவை வழக்கொழிந்து போய் அவைகளெல்லாம் தன்னுடைய பலத்தினை இழந்து வெகுகாலமாகிவிட்டது. ஏன் இவர்கள் வைத்துக் கொள்கிறார்கள் என்றால், இவர்களுக்கு நோக்கம் அறிவார்ந்த தத்துவங்களோ அதுவோ அல்ல, மிக தரம் தாழ்ந்த அரசியலை செய்து கொள்வதற்கு ஒரு கேடயம் வேண்டும். இவர்களுக்கு எப்படியாவது ஆட்சியில் அமர்ந்து கொள்ள வேண்டும், இந்த சுகபோகங்களை அனுபவித்துக் கொள்ள வேண்டும். இவர்களுடைய வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய இப்போது இருக்கக்கூடிய அந்த லைம் லைட்னு சொல்லுவாங்களா, வெளிச்சத்தில் இருக்க வேண்டும். 4 பேர் சுற்றி இவருக்கு காவலர்கள் பாதுகாப்புக்கு வர வேண்டும். இதையெல்லாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் உடைந்து சிதைந்து போன ஏதாவது ஒன்றை எடுத்துக்கூட இதுதான் ஆகச்சிறந்தது என்று சொல்லி கூட அவர்கள் நம்ப வைப்பார்கள். அதைத்தான் நான் எதிர்க்கிறேனே ஒழிய மற்றபடி எந்த கட்சியில் அவருடைய கொள்கைகள் அதெல்லாம் விமர்சனம் என்பது வேறு. ஈவேராவுடைய சித்தாந்தங்களையும் அவருடைய தத்துவங்கள் என்று கூட சொல்ல மாட்டேன், அவருடைய கொள்கைகளையும் நான் ரெனே டெஸ்கார்ட்ஸ் என்று ஏன் சொன்னேன் என்றால், இப்படி ஒருவர் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதன் பின்பு நீங்கள் கூகுள் தேடுங்க, இல்லை புத்தகத்தை தேடுங்க, ஏற்கனவே தெரிஞ்சவங்க வெளியே வந்து சொல்லுங்கள். அதற்காகத்தான் இந்த பதிவு. ஓகே, இது ஈ.வெ.ரா சொன்னது சீர்திருத்தம், தத்துவங்கள் அல்ல, பகுத்தறிவு தத்துவங்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளவே ரெனே டெஸ்கார்ட்ஸை நான் அறிமுகப்படுத்தினேன். அறிமுகப்படுத்தலை, சொன்னேன், எடுத்துக்கொள் காட்டினேன். ஒரு ஃப்ளோவில் ஏதோ ஒரு வார்த்தை தவற சொல்லிட்டேன், மன்னிக்கணும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.